பிரதமர் modi யும் rn ravi யும் அடிக்கடி வந்து நம்ம தமிழ் எப்படியாவது கத்துக்கணும், நமக்கு எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அமித்ஷா வந்து என்ன ஐயோ ரொம்ப ஃபீலிங்ஸா இருக்கு எனக்கு,
இன்னும் என்ன சொல்ல போனா தமிழ் கடவுள்னு யாரை நம்ம சொல்லுவோம்?
முருகனை சொல்லுவோம், அவங்கள வச்சே நம்ம மாநாடுலாம் நடத்தியிருக்கோம் அப்படிங்கும்போது தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறது நமக்கு பார்க்கும்போதே தெரியுது.
ம்.
ஆனா சில டேட்டாஸை வந்து எதிர்கட்சிகள் எடுத்து போட்டுட்டு அதை ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா 2014 பிரதமர் வந்து பிரதமர் ஆனாரு modi.
ம்.
அப்போ வந்து அப்பையில இருந்து இப்ப 2025 அந்த நிதியாண்டு முடிவு வரையும் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா sanskrit இருக்குல்ல, அந்த மொழிக்கு 2533 கோடி அந்த மொழி வளத்தை வந்து கூட்டுறதுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, 2533 கோடி. அதே காலகட்டத்துல நம்ம வந்து தென்னிந்திய மொழிகளை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 147 கோடி தான் எல்லா மொழிகளுக்கும் சேர்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ஒடிசாவும் இன்க்ளூட் பண்றாங்க, ஒடியா மொழியும் இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 13 கோடி தான் வருது இந்த மொழிகளுக்கெல்லாம். அதுவே அவங்களுக்கு அந்த சமஸ்கிருதத்துக்கு பார்த்தோம்னா 230 கோடி வந்து செலவிட்டிருக்காங்க ஒரு ஆண்டுக்கு. இந்த சமஸ்கிருதத்தை எத்தனை பேர் பேசுறாங்கன்னு 2011 சென்சஸ்ல வந்து சொல்லியிருந்தாங்கன்னா 24,000 பேர் தான் பேசுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை அதிகப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி செலவு பண்றோம்னு பாஜகலன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இவ்வளோ பேர் பேசுற மொழிக்கு இவ்வளோ கம்மியா கொடுத்துருக்கீங்களேன்னு எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து போலி பாசம் தான் தமிழுக்கு, சும்மா வந்து முதலை கண்ணீர் வடிக்கிறாங்க, தென்னிந்திய மொழிகளை பத்தி பெருமையா மட்டும் பேசுறது, அதே நேரத்துல எதுவும் அதுக்காக பண்ணாம இருக்கிறது, சமஸ்கிருதத்துக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, பணமெல்லாம் அங்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு, கண்டன பதிவு போட்டிருக்காரு.
ஏற்கனவே ஒரு சர்ச்சை ஆனப்ப முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஐசியூல இருக்கிற ஒரு பேஷண்ட் நிறைய செலவாக தான் செய்யும், இதே நார்மல் பேஷண்ட் கம்மியா தான் செலவாகும் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆனா 10 வருஷமா ஐசியூலே இருக்காங்களேங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. இவ்வளவு ஒதுக்குனீங்களே, என்ன வளர்ச்சி கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அப்ப சென்செக்ஸ் எடுத்தா தெரியும் 24,000ல இருந்து எத்தனை பேர் பேசுறாங்க அப்படின்னு.
குறைஞ்சிருக்கும்னு தான் சொல்றாங்க, எடுத்தாதான் தெரியும், பாப்போம். அவங்க கொடுக்கறதுதான் வேற டேட்டா, சென்சஸ் டேட்டாலாம்.